ஆண்டவரை நமக்கு முன்னாடி வைக்கிறதுனுடைய மூணாவது மிகப்பெரிய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை விட்டுட்டு குறுக்கு வழியை தேடாததுதான் கர்த்தரை முன்னாடி வைக்கிறதுனுடைய பெரிய அடையாளம். ஆமென். எது குறுக்கு வழி அப்படின்னா ஷார்ட்கட்டு, சீக்கிரமா. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனா நம்முடைய இருதயம் அது நடக்கணும், அதை சீக்கிரமா நடந்து முடியணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, உடனே ஏதாவது குறுக்கு வழி இருக்கா? நான் சொல்றேன், ஷார்ட்கட்டா சில காரியத்தை வந்து சீக்கிரமா அடைகிறது தப்புல. ஆனா நீங்க பிரயாணம் பண்ணுகிற பாதை என்னவா இருந்துடக்கூடாதுன்னா, அது கர்த்தருக்கு பிரியம் இல்லாத பாதையா இருந்துடக்கூடாது. நான் சொல்றது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட்ல ஒரு சைன் வாங்கணும்னு வைங்களேன், அந்த சைனை வந்து உங்களால வாங்க முடியல. இப்போ வந்து அந்த சைனை எப்படி வாங்குறதுன்னு முயற்சி எடுக்கிறீங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்து ஜெபம் பண்ணிட்டு போய் பார்த்து அவங்கள போய் இது பண்ணோம்னா கிடைச்சிரும் அப்படின்னா, சரி அவங்கள போய் பார்த்துட்டு இந்த மாதிரி பிரதர் எங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படி சொல்றது தப்பு இல்லை. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள்ட்ட போய் அவங்க முன்னாடி நின்று இயேசுவை ஃபுல்லா மறந்தாச்சு, ஐயா நீங்க தான்யா, நீங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லையா, நான் வேணா காலில் வேணா விழுறேன்யா, அப்படி அவ்வளவுதான்யா. அந்த அதான் அந்த இடத்துல ஆண்டவருக்கே முக்கியத்துவம் தராம ஆண்டவரை தூரத்துல ஒதுக்கி வச்சுட்டு அந்த மனுஷனுக்கு அந்த மனுஷனால நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி தேடுறத ஆண்டவர் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாருன்னா விரும்பவே மாட்டார். நான் ஆண்டவரை முன்னாடி வச்சிருக்கிறேன், நான் ஆண்டவரை முன்னாடி வச்சிருக்கிறேன், நான் நம்புறேன் அவர் நினைத்திருக்கிறது எனக்கு கண்டிப்பாக வந்து சேரும், வந்து சேரும். நான் காத்திருப்பேன், நான் பொறுத்திருப்பேன், எனக்கு அவர் குறித்ததை நிறைவேற்றுவார். அது யாரு தடுத்தாலும் நிக்காது, அது கண்டிப்பா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா வந்து சேரும். இந்த உலகத்துல இருக்கிற பலாயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து இன்னைக்கு இந்த உலகத்துல ஒரு காரியம் நடக்கிறதுக்குன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்க போய் ஷார்ட்கட்டா போங்க அப்படின்னு. தான் ஒரு திருச்சபை வந்து கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த திருச்சபையினுடைய அப்ரூவலுக்காக அவங்க வந்து கவர்மெண்ட்ல கொடுத்திருந்தாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் சைன் போடல, வேற எல்லாருமே சைன் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இடத்துல அந்த இடம் சைன் வேணும், எல்லாருமே சைன் போட்டாச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் மட்டும் சைன் போடல. எத்தனை வருஷம் தெரியுமா? அஞ்சு வருஷம், ஃபைவ் இயர்ஸ். அவங்க வச்ச ஒரே ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சைன் போடுகிற அந்த நபருக்கு அதான் கொஞ்சம் வர இது சைடா கொஞ்சம் பணம் வேணும். அந்த பணம் இல்லாம நாங்க என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த சைன் போட மாட்டோம், அந்த பணம் வேணும்.
அந்த ஒரு இவங்க என்ன பொருத்தனை அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து இந்த சர்ச்சு கட்டுறதுக்கு யாருக்குமே என்ன கொடுக்க கூடாது, லஞ்சம் கொடுக்க கூடாதுன்னு ஒரு பொருத்தனை. இப்ப அந்த எல்லா சைனும் முடிஞ்சு இந்த ஒரு நபருக்காக எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணிருக்காங்கன்னா அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷமாயும் இவங்களும் மாறல, அவரும் மாறல. அப்படி என்ன பெரிய விஷயம்? அவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சொல்றாங்களாமா, உங்களை மாதிரி தானே அவங்களும், அவங்க வந்து இவ்வளவு பணத்தை கொடுத்துட்டு சைனை வாங்கிட்டு போறாங்க, நீங்க கொடுக்கறதுக்கு என்ன, நீங்க என்ன வானத்துல இருந்து குதிச்சவங்களா அப்படின்னு அந்த நபர் கேட்கறாங்க. அப்படின்னா அதே சைனு ஒரு கிறிஸ்தவ கம்யூனிட்டிக்கு வேணும், அவங்க வந்து அழகா சைன் போட்டுட்டு காசை கொடுத்து சைன் போட்டு வாங்கிட்டு போறாங்க. ஆனா இவங்க என்ன எடுத்தாங்க, ஒரு பொருத்தனை எடுத்திருக்காங்க, இவங்க செலுத்தல. நீங்க நம்ப மாட்டீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, அஞ்சு வருஷம் தாண்டி அவருக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. அஞ்சு வருஷம் தாண்டி அந்த நபர் டிரான்ஸ்பர் ஆகுறாரு. அடுத்து ஒரு நபர் வர்றாரு. அவர் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனுஷன். வந்த உடனே ஃபர்ஸ்ட் சைன் எதான் போட்டார் அப்படின்னா, இதுதான் ஃபர்ஸ்ட் சைன் போட்டாரு. போட்டு அந்த ஆலயத்தை கட்டுவதற்காக கொடுத்துட்டாரு. அஞ்சு வருஷத்தினுடைய ஜபம், ஒரு சைனுக்கு இருபது சைனுக்கு ஒரு வருஷத்தோட சரியா போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு சைனுக்கு அஞ்சு வருஷம் ஜபம் முடிச்சிட்டு அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாஸ்டர் சாட்சி சொல்லும் போது சொல்றாரு, இதே சைனு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருந்தேன்னா நான் வந்து ஐநூறு பேரை உட்கார வைக்கிறதுக்கு தான் சர்ச்சு கட்டியிருப்பேன். ஆனா இந்த இந்த சைனு அஞ்சு வருஷம் தாண்டி கிடைச்சதுனால இப்போ அஞ்சாயிரம் பேர் உட்கார வைக்கிற மாதிரி சர்ச்சு கட்டுறேன்னாரு. அப்ப நன்மைக்கா தீமைக்கா? நல்ல கையை தட்டி, நன்மைக்கா தீமைக்கா? அன்றியுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. சில காலங்கள் காத்திருக்கலாம், உங்களை காத்திருக்க வைக்கலாம். நான் சொல்றேன், நீங்க சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. நான் இவ்வளவு காத்திருக்கிறேனே, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாமே அப்படின்னு எடுத்துறாதீங்க. யோசேப்பு அப்படிதான் எடுக்கலாம்னு நினைச்சாரு. இத்தனை வருஷமும் ஆண்டவர் அமைதியா தான் இருப்பாரா, நம்ம ஏதோ செய்யணும் போல தெரியுது, நம்ம ஏதாவது களத்துல இறங்கினாதான் நடக்கும் போல தெரியுதுன்னு சொல்லி தான் பானபாத்திரக்காரனுடைய தலைவனுடைய பேசி அனுப்புறான். கொஞ்சம் போய் சொல்றா ராஜாட்ட போகும்போது, என்ன இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆனா பானபாத்திரக்காரனுடைய தலைவன் அவனை மறந்து விட்டான். அதனால நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதற்கு ஷார்ட்கட்டா எடுக்கிற முயற்சி வந்து நமக்கு வெற்றியா அமையும்னு நினைக்காதீங்க. கர்த்தரே கொண்டு வருவார், கர்த்தரே திறப்பார். நம்முடைய ஆண்டவர் திறக்காத வழிகள் என்று ஒன்று உண்டா? நம்முடைய ஆண்டவர் திறக்காத பாதை என்று ஒன்று உண்டா? நான் நம்புறேன், இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல என்னோடு சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்கள் காத்திருக்கிறதற்கு நிச்சயமாகவே ஒரு முடிவு வரும். நீங்கள் காத்திருக்கிறதற்கு ஒரு அற்புதம் நிச்சயமாகவே நடக்கும். நீங்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்கள் நீதிபரனாகிய கர்த்தர் அதை கொண்டு வந்து சேர்க்க வல்லவர்.
அதை கொண்டு வந்து சேர்க்க வல்லவர். அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து நமக்கு தேவைன்னா கூட அவரே அவரே இழுத்துட்டு வருவார். ஆண்டவர் ஒரு காரியத்தை குறிச்சு கொஞ்சம் காலதாமதமா உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறார் அப்படின்னா நான் நம்புறேன் கண்டிப்பா அது தீமைக்காக இருக்கவே இருக்காது. உங்களுக்கு காலதாமதம் ஆகிற ஒவ்வொன்றும் நன்மைக்காக தான் முடியும். அஞ்சு வருஷம் லேட் ஆகுதுன்னா அந்த அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து ரிவார்டு கொடுப்பாரு. பத்து வருஷம் லேட் ஆகுதுன்னா அந்த பத்து வருஷத்துக்கும் சேர்த்து கொடுப்பாரு. ஏன் ஆண்டவர் உங்க விஷயத்துல தாமதம் பண்ணுகிற ஒவ்வொன்றும் அது நன்மையாகத்தான் முடியுமே தவிர தீமையாக முடியவே முடியாது. அது தீமையாக இருக்கவே இருக்காது. ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நான் எப்பொழுதும் யாரை முன்பாக வைத்திருக்கிறேன் என்றார், கர்த்தரையே முன்பாக. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? காலதாமதம் ஆகுதுன்றதுக்காக இன்னொருத்தரை முன்னாடி வைக்க கூடாது. ஆண்டவரை மட்டுமே முன்பாக. கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு, அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவது, நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. நம்ம வந்து சில நாட்களாக ஒரு பகுதியை நம்ம தியானிக்கிறோம். தாவீது வந்து இந்த மாசத்தினுடைய வாக்குத்தத்தமே அதான், நீ அதை பின்தொடர் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். கவனிங்க, இந்த போராட்டம் வந்து தாவீதுக்கு எப்படி வந்துச்சுன்னு நீங்க வேதத்துல வாசி பாத்தீங்கன்னா, இவனுடைய மீறுதல்னால தான் வந்துருச்சு. அப்படின்னா தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் அவங்க பிடிச்சிட்டு போய் தன்னுடைய வீடுகள் எல்லாம் அக்னிக்கு அவங்க இரையாக்குனாங்கல்ல. கர்த்தர் ஏன் இதை அனுமதிச்சார் அப்படின்னு சொன்னா, தாவீதுனுடைய மிஸ்டேக்னால தான் ஆண்டவர் அனுமதிச்சார். இஸ்ரவேல் ஜனங்களை வந்து, இல்லைன்னா யூத ஜனங்களை வந்து ஆண்டவர் தண்டிக்கலாம். ஆனா யார் தண்டிச்சிடக்கூடாது? யார் தண்டிச்சிடக்கூடாது? ஆண்டவரால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு நபர் தண்டிச்சிடக்கூடாது. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவருடைய பிள்ளைய ஆண்டவர் தண்டிச்சிடலாம். நல்லா சொல்லுங்க, ஆண்டவருடைய பிள்ளைய ஆண்டவர் தண்டிச்சிடலாம், ஆனா நீங்க தண்டிக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற நிறைய பேரு இதே மிஸ்டேக் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னமோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாதிரி அவ்வளவுதான், நான் பொறுத்துக்க மாட்டேன் குற்றத்தை பார்த்தா, நான் கிறிஸ்தவத்துல மீறுதலை பார்த்தா நான் பொறுத்துக்க மாட்டேன், ஊழியக்காரங்களுக்குள்ள மீறுதலை பார்த்தா நான் பொறுத்துக்க மாட்டேன், விசுவாசிகளுக்குள்ள மீறுதலை பார்த்தா பொறுத்துக்க மாட்டேன், நான் அவங்கள என்ன பண்ணுவேன்? கண்டிப்பேன், நான் அவங்கள தண்டிப்பேன், நான் அவங்க பேரை கெடுப்பேன். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், அந்த வேலை யாருடையது இல்லை. கேட்கல சத்தமா, நம்முடையதே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைய கர்த்தர் தண்டிப்பார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக இந்த ராஜா வந்து, இந்த சீரியருடைய ராஜா, இந்த தாவீதினுடைய, தாவீதுக்கு ரொம்ப ஃப்ரெண்டான நண்பரான அந்த ராஜா வந்து எழும்பி இஸ்ரவேல் ஜனங்களை வந்து கொள்ளையிடுவதற்கும் அவர்களை அழிக்கவும் ரெடியா இருக்காரு. தாவீது எங்க இருக்கான் அப்படின்னா பெலிஸ்தியருக்குள்ள இருக்கிறான். பெலிஸ்தியருடைய ராஜா வந்து அவங்களை அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ தாவீது வந்து சவுலினாலே துரத்தப்பட்டு எங்க இருக்காரு?
பெலிஸ்தே பெலிஸ்திய தேசத்துக்கு பக்கத்துல தான் இருக்கிறாரு. இப்ப அவருடைய ஃப்ரெண்டு, அந்த ராஜா அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்டு. இவரு தான் கூட வந்து கொஞ்சம் பேரை கூட்டிட்டு போறாரு. எதுக்கு கூட்டிட்டு போறாருன்னா, யா எந்த ராஜாவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு? பெலிஸ்திய ராஜாவுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. கவனிங்க, நல்லா கவனிங்க. என்னைக்குனாலுமே இவங்க ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்த கூட்டம். இந்த கூட்டம் யாரோட ஃபைட் பண்ண போறாங்க? அவருடைய சொந்த ஜனத்தோட, ஆண்டவருடைய சொந்த ஜனத்தோட ஃபைட் பண்ண போறாங்க. நம்ம அதுல தலையிடலாமா? சவுல் ராஜா உங்களை துரத்துறான்றதுக்காக நீங்க ராஜாட்ட போய் பேசலாமா? அந்த ராஜாவோட சேர்ந்து யுத்தம் பண்ணி யாரை அழிக்க போறாரு? அப்படி ஒருவேளை அந்த ராஜா ஓகேன்னு சொல்லி அந்த யுத்தத்துக்கு போயிருந்தாருன்னா யார் ரொம்ப அவமானப்பட்டிருப்பார்னா தாவீது ரொம்ப அவமானப்பட்டிருப்பாரு. காலத்திற்கு அந்த கெட்ட பேர் அவரை விட்டு போயிருக்காது. நீங்களும் அந்நிய நாட்டு ராஜாவோட சேர்ந்து என்ன கஷ்டப்படுத்துறீங்கல்ல, எங்களுக்கு விரோதமா எழும்புனீங்கல்லன்னு கண்டிப்பா யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல தாவீதுக்கு நன்மை செய்யறாரு. நீ என்னப்பா இதை பண்ணிட்டு இருக்க? நீ யார்கிட்ட கேட்டீங்க வந்த? எல்லாத்தையும் கேட்ப, இதை மட்டும் என்கிட்ட கேட்கல. அப்ப அந்த ராஜா கூட இருந்தவங்க எல்லாம் ரிஜெக்ட் பண்றாங்க. இல்ல தாவீது கூட வந்தா நாங்க கூட வரமாட்டோம். இப்போ ரிட்டன் அனுப்பப்பட்டு வரும்போதுதான் இங்க என்ன பண்ணிருக்குன்னா எல்லாமே எரிஞ்சு சாம்பலா இருக்கு. அப்ப ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறாரு. இந்த ஆபத்து உனக்கு வர்றதற்கு காரணம் கூட என்ன அப்படின்னா, நான் சொல்லாத இடத்திற்கு நீ போனதுதான். அப்ப தாவீது என்ன நினைப்பாருன்னா, இந்த ராஜா அவனுடைய இந்த ராஜாவை கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி இந்த ராஜா கூட இருந்து இந்த ராஜாவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நம்மளை பெலிஸ்திய நாட்டிலே நல்லா வச்சுக்குவாங்கன்னு நினைச்சாரு. இல்ல, பெலிஸ்திய நாடானாலும் இஸ்ரவேல் ஆனாலும் பாதுகாப்பு கொடுக்கறது யார் தான்ப்பான்னா நான் தான்றது கர்த்தர் வெளிப்படுத்திட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. விசுவாசிக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பேசினாலும் நீங்க அமைதியா இருந்தாலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறது யார் அப்படின்னா கேட்கல. நீங்க பேசின உடனே யுத்தம் மும்முரமாகும், இல்ல நீங்க அமைதியா இருந்த உடனே யுத்தம் கீழே போகணும் எல்லாம் கிடையாது. அவர் செய்ய வேண்டியதை என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா செஞ்சுட்டே இருப்பாரு. ஆண்டவரே எனக்கு ஒரு பலன் தாரும், கிருபை தாரும். நான் எந்த ஷார்ட்கட்டையும் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நான் யாரை மட்டும்தான் சார்ந்து இருக்கணும்னா கர்த்தரையே. சொல்லுங்க பகல எல்லாரும் கையை உயர்த்தி உண்மையே எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே என்னை உயர்த்துறதும் நீங்க தான் ஆண்டவரே, என்னை தாழ்த்துறதும் நீங்க தான். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க நினைச்சா என்ன உயர்த்தலாம், நீங்க நினைச்சா என்ன தாழ்த்தலாம். முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க நினைச்சா என்ன உயர்த்த முடியும், நீங்க நினைச்சா என்ன தாழ்த்த முடியும். சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, நீங்க தான் ஆண்டவரே. முழு பலத்தோட சொல்லிட்டே இருங்க, ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே, எல்லாமே நீங்க தான்ப்பா.
அந்த மனுஷனை கொண்டு வந்ததும் கர்த்தர் தான். அந்த மனுஷனை நம்மிடத்துல பேச வச்சதும் கர்த்தர் தான். நம்ம முக்கியம் அந்த மனுஷனுக்கு அல்ல, நம்முடைய முக்கியம் அந்த கர்த்தருக்கு மட்டும்தான் அந்த முக்கியம். சொல்லுங்க எல்லாரும் முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே அந்த மனுஷனுக்கு நான் முக்கியத்துவம் இல்ல, உங்களுக்கு மட்டும்தான் அந்த முக்கியத்துவம். ஓ ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே. உம்மையே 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 உம்மையே. உலகம் வேறு கையில் நீரோ அணைக்கிறீர். சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கிறீர், உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கிறே. உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கிறே. எல்லாருடைய கையை உயர்த்தி சொல்லுங்க, ஏசையா. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், ஏசையா ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல், ஒரு சாட்சியை சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடித்து இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஒரு சில ஜெப விண்ணப்பத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போறோம். கவனி ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு விசை இதற்கு முன்பாக இருந்த அந்த திருச்சபையில அந்த சவுண்ட் ரொம்ப வெளியே போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய கூட்டம் வந்து பிரச்சனைக்காக வந்துட்டாங்க. அப்போ அவங்க ரொம்ப தீவிரமாக இருந்துட்டாங்க அவங்களோட. அப்போ நமக்கு ரொம்ப சின்ன சர்ச்சு, சின்ன க்ரௌடு. ஆனால் அவங்க வந்து ஒரு நூறு பேர் பக்கத்தில் ஒன்று திரண்டுட்டாங்க. நூறு பேர் பக்கத்தில் ஒன்று திரண்டு, இல்லை இந்த சர்ச்சு இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளோதான், நாங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம், இருக்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வாடகைக்கு எடுத்திருந்த அந்த ஓனர்கிட்ட இந்த சர்ச் இருக்கக்கூடாதுன்னு வாங்கிட்டாங்க. அப்போ நம்ம சர்ச்சில் ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்தார், ஒரு ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய ஆள். அவர் வந்து அடிக்கடி அப்போ சர்ச்சுக்கு வருவார். அப்போ அவர்கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணும்போது அவர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, கிறிஸ்டின் தான், இந்த சர்ச்சுக்கு போறாரு, அவரை ஒரு நாள் கூப்பிட்டு நம்ம வந்து பேசுவோம்.
என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நீங்க கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்டா அவர் வருவாரு. உடனே நான் ஒண்ணுமே யோசிக்காம அவருடைய ஃபோன் நம்பரை அவர்கிட்ட அவரே ஃபோன் பண்ண வச்சு அவர்கிட்ட பேசி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி, ஐயா நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும் ஐயா, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்றேன். சொன்ன உடனே நான் வரேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த வாரம் அதே மாதிரி சண்டே ஆராதனைக்கு அந்த லாஸ்ட்ல முடியும் போது அவர் வராரு. வந்து முடிச்ச உடனேயே ஒரு அஞ்சாறு பேர் ஜெபம் பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வெளியே நிற்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எனக்கு ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி அவர் வந்துட்டாரு, உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி. அப்ப நான் வந்து முன்னாடி ஜெபிக்கிறதுக்காக நிற்கிறேன். நம்ம தெரிஞ்ச ஆண்டோடைய பிள்ளைங்க தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவங்கள நான் அனுப்பிட்டு வர்றேன், அவங்கள்ட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்களை விட்டுட்டு நான் போறேன். ஐயோ அவர் வந்திருக்காரே நமக்காக, நம்ம வந்து கோச்சிக்க கூடாதே அப்படின்னு எல்லாம் நினைச்சு. அப்போ சின்ன எதுவும் சின்ன சர்ச்சு, பெரிய அதெல்லாம் இல்லை இல்லை. போன உடனே அவர் என்ன சொன்னார்னா, எத்தனை வருஷமா சர்ச்சு நடத்துறீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், என்ன இவ்வளவு சவுண்டை போட்டா அவன் இல்லை நானே சண்டைக்கு வருவேன். ஹலோ, அவரை எதுக்கு கூப்பிட்டுருக்கோம்? நியாயம் தீர்க்கிறதுக்காக கூப்பிட்டுருக்கோம். அவரை வந்து அவர் வந்து அவங்கள்ட்ட அந்த ரவுடிங்கள்ட்ட பேசி கிளியர் பண்றதுக்காக கூப்பிடுறோம். அவர் என்ன சொல்றாரு, இவ்வளவு சவுண்ட் போட்டா அப்புறம் வந்து நானே சண்டைக்கு தான் வருவேன். இன்னொரு வார்த்தை சொன்னார், இந்த பெந்தேகோஸ்துக்காரங்களே எங்க போனாலும் இருக்கிறவங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, கூச்சல் கூப்பாட போட்டுட்டு சண்டைக்கு இழுப்பாங்க. நீங்க முதல்ல இந்த ஸ்பீக்கர்லாம் யூஸ் பண்றதை விட்டுருங்க, நீங்க சத்தமே இல்லாம ஆராதிங்க, அதுக்கப்புறம் அவன் சண்டைக்கு வரானான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு ரோட்ல இறங்கி மட மட மடன்னு நடந்துட்டாரு. என்னால அழுக தாங்கவே முடியல, ரொம்ப பேசிட்டாரு. நான் வந்து உண்மையிலேயே ஆண்டவரத்துல மன்னிப்பு தான் கேட்டேன். ஆண்டவரே தப்பு தான் ஆண்டவரே, நான் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, அமைதியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது அதற்கு வேண்டிய ஆட்களை நீரே கொண்டு வருவீர், இல்லைன்னா அந்த மனுஷனே திருத்தி கொண்டு வருவீர். நான் வந்து அவசரப்பட்டு இன்னொருத்தர் போய் ஹெல்ப் கேட்கணும்னு நினைச்சு, அதுவும் அவரையே தாங்கிட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு ஜெபம் கூட பண்ணாம என் வேலையை செய்யாம அவரை வெயிட் பண்ண வச்சுட்டு இவங்களுக்கு ஜெபம் பண்ணி அனுப்பியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. இவங்களுக்கும் ஜெபம் பண்ணாம அவரை பார்க்கணும்னு போனது என் மிஸ்டேக் தான் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த மன்னிப்பு கேட்ட அடுத்த நிமிஷத்துல கர்த்தரே யுத்தம் பண்ணி அதை விட மிக பிரம்மாண்டமான இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து வச்சுட்டார். அப்ப ஆண்டவருடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில எப்பவும் என்ன பண்ண வேண்டாம்னா, மனுஷன் குறு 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 குருன்னு சொல்லுவாங்க, அப்படி இப்படி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம். நீங்க என்ன பண்ணணும்னா, நாசியிலே சுவாசம் இருக்கிற மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம்.
மனுஷனை நம்பி மட்டும் எந்த காரியத்திலையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா இறங்கிடவே கூடாது, இறங்கிடவே கூடாது. அதனால கர்த்தரையே சார்ந்து வாழும்போது ஆண்டவர் மனுஷங்க மூலமா தான் நமக்கு செய்வார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நமக்கு மனுஷங்க மூலமா தான் செய்வாரு. ஆனா நம்மளா போய் நிக்கிறதுக்கும் அவங்களா வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆமென். சர்ச்சுக்கு இன்னும் இடமே வாங்கல. ஆனா சர்ச்சு கட்டுறதுக்கு முன்னாடி நான் என்ன ஜெபம் பண்றேன்னா, இருபத்தி ஓரு இடத்துல பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி ஓரு இடத்துக்கும் நான் போய் நிக்க கூடாது ஆண்டவரே. இந்த இருபத்தி ஓரு இடத்துலையும் இருக்கிற முக்கியமான ஆட்களை நீங்க கொண்டு வாங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்றேன். அழகா பிளானை போட்டு அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குரிய நபரை ஆண்டவர் இங்க கொண்டு வரணும். அவர் கையில் அந்த ஃபைல் எல்லாம் சப்மிட் பண்ணி, பிரதர் போய் சைனை வாங்கிட்டு வாங்க பிரதர், இல்லைன்னா சிஸ்டர் அந்த சைனை வாங்கிட்டு வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்ல போறோம். ஆண்டவர் அதை நடப்பிக்க போகிறார். ஆமேன்னு சொல்லுவோம். அந்தந்த இடத்துல கர்த்தர் நிறைய பேரை வச்சிருக்கிறாரு. நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளை கூட கர்த்தர் உயர்ந்த கனமான இடங்களில் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அவர்கள் மூலமாக கர்த்தர் அதை செய்து முடிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுவோம். அப்ப ஆண்டவரத்துல சொல்லுவோம், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். சிஸ்டர் ஆண்டவரை முன்னாடி வைங்க, பிரதர் ஆண்டவரை முன்னாடி வைங்க, அம்மா ஐயா அந்த காரியம் ரொம்ப தாமதமாகலாம், கர்த்தரை முன்னாடி வைங்க. நீங்க முன்னாடி போங்க ஆண்டவரே, நீங்க செய்யுங்க ஆண்டவரே, அவரை முன்னாடி வைங்க. லேட்டானா கூட வெற்றியா தான் அந்த காரியம் நடக்கும், நேர்த்தியா தான் அந்த காரியம் நடக்கும். அவரை முன்னாடி வச்ச ஒருத்தரும் வாழ்க்கையில தோற்று போனது இல்லை, இனி தோற்று போக போறதும் இல்லை. நம்ம யாரும் தோற்று போகவே மாட்டோம். ஹல்லேலூயா. அப்படியே எழும்பி நிற்கலாமா? அப்பா சமூகத்துல நம்ம சொல்ல போறோம், ஆண்டவரே நாங்க உம்மைதான் நாம் முன்பாக வைத்திருக்கிறோம், உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசம் அடைகின்றேன். சொல்லுவோம், அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. கரங்களை தட்டி பாடுவோம். அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்தினின்றும் நீர் விடுவிக்கின்றீர், அனைத்தினின்றும் என்னை இப்ப கைகளை மேல தட்டி அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடை. சேர்ந்து சொல்லிக்கொண்டே அவமானம்
அடைவதில்லை.
ஹல்லேலூயா.
அப்பா நான் உமது பிள்ளை.
அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. ஹல்லேலூயா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போதே இல்லை. கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆண்டவரை முன்னாடி வச்சு தானே ஆரம்பிச்சீங்க, ஜெபம் பண்ணி தானே ஆரம்பிச்சீங்க, ஆண்டவருடைய சித்தத்தை கேட்டு தானே ஆரம்பிச்சீங்க, ஊழியக்காரனை சொல்லி தானே ஆரம்பிச்சீங்க, வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தானே அதை செய்தீங்க. நான் நம்புறேன், இன்றைக்கு ஒருவேளை அது அவமானத்தை கொடுக்கிறது மாதிரி இருந்தாலும் இல்ல, இந்த சோதனை காலம் முடியும் போது நீங்கள் பொன்னாக நீங்கள் விளங்குவீர்கள். அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். கர்த்தருக்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. நன்றாய் கரங்களை தட்டி அவர் அநீதி செய்ய மாட்டார், நியாயக்கேடு செய்ய மாட்டார். அவர் ஒரு நாளும் நியாயக்கேடு செய்ய மாட்டார், ஒரு நாளும் நியாயக்கேடு செய்ய மாட்டார். விசுவாசிக்கிறீங்களா ஆண்டவருடைய பிள்ளைகளை? சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் நம்புறேன், கர்த்தருக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவரை முன்னாடி வைக்கிறவங்களை கர்த்தர் வெட்கப்படுத்திடுவாரா? சொல்லுங்க, வெட்கப்படுத்திடுவாரா? உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷன் மனுஷனை முக்கியத்துவப்படுத்துறான். என்னென்னமோ அவங்க முக்கியத்துவப்படுத்தும் போது அவங்களுடைய அன்பு இருக்கு, அவங்களுடைய சரீர இச்சைகளுக்கெல்லாம் நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆசைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லது மாதிரி நடக்குது, நமக்கு கெட்டது மாதிரி நடக்குது அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். சில நேரத்துல ஆண்டவருடைய வழிகளை வந்து நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம நூறு சதவீதம் ஜெபம் பண்ணி அந்த காரியத்தெல்லாம் ஆரம்பிக்கும் போது சில நேரத்துல ரொம்ப தடையா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க உங்க மனசுல கேள்வி கூட கேட்பீங்க, நான் நீ சொல்லில்லவோ செஞ்சேன், நான் அப்படியே சர்ச்சுக்கு போகும்போது நீங்க என்ன டைரக்டா நீங்க பேசுனீங்களே ஆண்டவரே, உங்க வார்த்தையை நான் விசுவாசித்தேனே ஆண்டவரே, நான் உபவாசம் இருந்தேனே ஆண்டவரேன்னு சொல்லலாம். ஆனா ஏன் இப்படி, ஆனா ஏன் இப்படி? நான் சொல்றேன், கேள்வியே கேட்காதீங்க. அதுல ஒரு பெரிய நன்மையை கண்டிப்பாக ஆண்டவர் வச்சிருப்பாரு. அது இன்னைக்கு தெரியாட்டாலும் கண்டிப்பாக உங்களுடைய கண்கள் அதை காணும். அதுல நீங்க சொல்லுவீர்கள் அது நன்மைக்கு தான் அப்படின்னு. நன்றாய் நம்புறவங்க கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அதுல ஒரு நன்மை இருக்கும் மகளே, அதுல ஒரு நன்மை இருக்கும் மகனே. கர்த்தர் அதை கிருபையாய் நமக்கு செய்வார். ஆமென் சொல்லலாமா? இப்போ நான் அவமானம் அடைய மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, என்ன நீங்க ஒரு நாளும் கைவிட மாட்டி. ஹல்லேலூயா. சேர்ந்து கரங்களை தட்டி நன்றி ஆண்டவரே, நன்றி.
ஓ உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்தினின்றும் என்னை விடுவிக்கின்றீ. அனைத்தினின்றும் என்னை. இப்ப கைய மேல தட்டி அவமானம் அடைவதில்லை. விசுவாசத்தோடு பாடுங்க.
அப்பா நான் உமது பிள்ளை,
பாட பாட அந்த பலன் உங்களுக்கு வரட்டும்.
அப்பா நான் உமது பிள்ளை,
ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. சொல்லு, அவமானம் அடைவதில்லை. அப்பா
நான் உமது பிள்ளை,
அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம். கோடி நன்றி அப்பா. எங்கள் தலையை நிமிர பண்ணுகிற கர்த்தர், எங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் தாங்கக்கூடிய பலன் தருகிற கர்த்தர். அது வனாந்தரமானாலும் எங்க கையை பிடிச்சு நடத்துகிற தெய்வம். அது அதல பாதாளமானாலும் எங்க கூட இருக்கிற ஒரு நல்ல தெய்வம். எங்க கூட இருக்கிற ஒரு நல்ல தெய்வம். Thank you Jesus. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக செய்தித்தாளில் நீங்க வாசிச்சிருப்பீங்க, ஒரு சின்ன குட்டி பையன் அந்த போர் இருக்கிற அந்த தொலைக்குள்ள விழுந்து பல அடி ஆழத்துல போய் நூற்றி அஞ்சு மணி நேரம் பூமிக்கு அடியில இருந்தான். நூற்றி அஞ்சு மணி நேரம், நூற்றி அஞ்சு மணி நேரம் தாண்டி அந்த பையனை வந்து மீட்பு பணி துறையினர் மீட்டாங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, உயிரோட மீட்டாங்க அவனை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அந்த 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 காரியத்தை பார்க்கும்போது. அப்ப நான் நம்புறேன், பூமிக்கடியில இருந்தா கூட என் கர்த்தரால ஜீவனை கொடுக்க முடியும். அதான் பாடல்காரர் எழுதும்போது ரொம்ப அழகா பாடுறார். கல்லுக்குள் தேரையை வைத்தவன் நீ, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவன், உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா, உம் துணையின்றி.
வாழ முடியாதையா.
முடியா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க. காற்று காண மாட்டோம், மழையை பார்க்க மாட்டோம், பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும். அவர் குறித்ததை செய்வார் நமக்காக, அவர் கைவிட மாட்டார். கர்த்தர் சமூகத்துல போய் உட்கார்ந்து தாழ்த்துங்க. ஆண்டவரே நான் என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேர்த்தியாய் நடத்துவார். ஸோ இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல ஆண்டவர் நம்மோடு பேசின வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஸோ ஆண்டவரை முன்பாக வைத்திருக்கிறதனுடைய மூணு விதமான அடையாளத்தை குறித்து இன்னைக்கு ஆண்டவர் பேசினார். நம்ம எல்லாரும் கர்த்தரை முன்னாடி வைப்போம், மனுஷனை அல்ல, தேவனையே, தேவனையே, தேவனையே. விழுந்த குழியிலே மறுபடி மறுபடியும் விழாதீங்க. விழுந்த இடத்திலேயே மறுபடியும் மறுபடியும் விழாதீங்க. தோன்றின குழியே திரும்ப திரும்ப தோண்டாதீங்க. அதற்கு மாறாக வெளியே வந்து என்னை மீட்டெடுங்கன்னு ஆண்டவரை கேளுங்க. ஆமேன்னு சொல்லுங்க.